Mayanakali மந்திராலயம் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று பௌர்ணமி பூஜையை ஒட்டி தாய் காளிதேவி, விநாயகப் பெருமான் மற்றும் ரகசியமாக வணங்கக்கூடிய சகலாதி தெய்வ தேவதைகளுக்கும் இன்று படையல் பூஜைகள் அனைத்தும் சிறப்பாக கொடுத்து வழிபாடு முடிஞ்சிச்சு. அது போக இன்றைக்கி ஒரு சில கஸ்டமருக்கு தொழில் வசிய யந்திரம், காம மோகினி தாயத்து, தொழில் வசிய மை, காம மோகினி மை, அதுக்கப்புறம் குபேர யந்திரங்கள் தொழிலுக்காக, இந்த மாதிரி நிறைய விஷயம் இன்றைக்கி மந்திர உரி ஏற்றி முடிச்சிருக்கோம். தேவைப்படக்கூடிய அன்பர்கள் தொடர்பு கொண்டு நம்மகிட்ட தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். சரிங்களா? குறைஞ்ச கட்டணத்தில் நம்மகிட்ட தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். இப்போ ஒரு நபருக்கு நான் தொழில் விஷய யந்திரம் நான் எழுதினேன். எழுதி பூஜை பண்ணி மையெல்லாம் பாருங்கள். ஒரு சில மையெல்லாம் வச்சு உரி ஏற்றி முடிக்கவும் ஒரு அமானுஷ்யம். அதான் அந்த பூஜை செய்கிறது வெற்றியாக தோல்வியாங்கிறது இதிலே தெரிஞ்சிடும். பூஜை பண்ணிகிட்ருக்கோம், ஒரு நல்ல ஒரு அறிகுறி கிடச்சிது. அது வெளியே சொல்லக்கூடாது. நல்ல ஒரு அறிகுறி கிடச்சிச்சு, சந்தோஷமாக இருக்கும். சரி, நன்றி. நம்மளோட வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். யாருக்கும் பொருட்கள் தேவைப்பட்டால் நம்மளை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். மாந்திரிக சம்மந்தமான அனைத்து வகையான மை, தாயத்து, எந்திரங்கள், தீட்சை எல்லாமே கிடைக்கும். சரிங்களா?